ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவாரூர் தேரழகு, மன்னார்குடி மதிலழகு, வடுவூர் சிலை அழகு. ஆமாங்க, ராமரை நேரில் பார்த்தது மாதிரியே ஒரு காட்சியோட இங்கே உள்ள ராமர் கோவில் இருக்குங்க. நம்ம தஞ்சாவூர் ஆண்ட சரபோஜி மன்னரால் கிமு ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில் கட்டப்பட்டிருக்குன்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த கோவிலுக்கு சுவாரஸ்யமான ஒரு வரலாறும் இருக்குது, கேட்போமா? அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. ராமர் தன்னோட நாடு மக்கள் எல்லாத்தையுமே விட்டு வனவாசம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டப்ப திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு நாள் தங்கும் நிபந்தனை ஏற்பட்டிருக்கு. அங்கே உள்ள முனிவர்களால் ராமர் கவரப்பட்டு நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட முனிவர்கள் மன்றாடி இருக்காங்க. அப்போது ராமர், ஒரு நாள் இரவு மட்டும் எனக்கு அவகாசம் கொடுங்க, நாளைக்கு உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் அப்படின்னு கூறி சென்றவர் தன்னை மாதிரியே ஒரு சிலையை வடிவமைச்சு அந்த அந்த முனிவர்கள் தங்கியிருந்த இடத்துல அந்த சிலையை வச்சுருந்துருக்காங்க. அப்போது மறுநாள் காலையில் முனிவர்கள் எழுந்திருச்சு அந்த ராமர் சிலையை பார்த்துட்டு மெய் மறந்து நின்னாங்களாம். அப்போ ராமர் அவங்கக்கிட்ட நான் வேணுமா அல்லது இந்த சிலை வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே முனிவர்கள் எல்லாம் நீங்கள் வேண்டாம், இந்த சிலை மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி ராமரை வழி அனுப்பி வச்சுருக்காங்க. ஆனால் பின்னாடி அரசர்களோட போர்களால் அந்த சிலை கடத்தப்பட்டு தலைஞாயிறு அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு மரத்துக்கு அடியில் அந்த சிலை புதைக்கப்பட்டிருக்கு. நீண்ட நாட்கள் அந்த சிலை வந்து அந்த மரத்துக்கடியிலே புதையுண்டு கிடந்திருக்கு. அப்போது நம்ம தஞ்சாவூர் ஆண்ட சரபோஜி மன்னர் கனவுல ராமர் வந்து, நான் இந்த மரத்துக்கு அடியில் நான் புதையுண்டு இருக்கேன், நீ அந்த சிலையை எடுத்து வந்து எனக்கு கோவில்கள் கட்டு அப்படின்னு சொல்லியிருந்திருக்கார். அப்படி சரபோஜி மன்னரால் தலைஞாயிறுலேருந்து தஞ்சாவூருக்கு கொண்டு வரப்பட்ட சிலை தான் இந்த ராமர் சிலை. வழியில் தனக்கு களைப்பாக இருந்ததுனால வடுவூர் அப்படிங்கிற இடத்துல இந்த சிலையை வச்சுட்டு சரபோஜி மன்னர் ஓய்வு எடுத்திருக்கார். அங்கே உள்ள கிராம மக்களால் ராமர் கவரப்பட்டு அவர்கள் தான் இந்த சிலை தன் ஊரில் தான் இருக்கணும், கோவில் இங்கே தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் சரபோஜிக்கிட்ட மன்றாடி இருக்காங்க. மன்னர் ஒத்துக்காதனால நீங்கள் இந்த ராமர் சிலையை இங்கே வைக்கலை அப்படின்னா நாங்கள் ஊர் மக்கள் எல்லாம் தற்கொலை செஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லி மன்னர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் சரபோஜி மன்னர் இந்த சிலையை வடுவூரிலே வச்சு அதற்கான ஒரு கோவிலையும் எழுப்பியிருக்காரு. சரபோஜி மன்னரால் ராமர் சிலை மட்டுமே கொண்டு வரப்பட்டது. அதற்கப்புறம் அவர் கையாலே ராமர், லட்சுமணர், சீதா பிராட்டி, ஆஞ்சநேயர் அப்படின்னு எல்லா சிலை சிலைகளையுமே வடிவமைத்து இந்த கோவிலில் நிறுவப்பட்டிருக்கு. ஆமாங்க, ராமரை நீங்கள் நேரில் பார்த்தா எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் இங்கேயும் ராமர் காட்சியளிக்கிறார். அழகுக்கு ராமர் தான்.
அதே போல் இந்த ராமர் கோவிலில் இன்னொரு விசேஷமும் இருக்குது. கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியோட குரு ஹயகிரீவர் இந்த கோவிலில் கோயில் கொண்டிருக்காரு. படிக்கிற பிள்ளைங்களுக்கு கல்வி வளத்தையும் செல்வ வளத்தையும் கொடுக்கிற ஹயகிரீவரும் இங்கே இணைஞ்சிருக்காருங்க. இந்த கோவில் திருவாரூர் மாவட்டம் வடுவூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தாங்க அமைஞ்சிருக்கு. சுமார் மன்னார்குடியிலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வடுவூர் ஏரி, பிரசித்தி பெற்ற வடுவூர் ஏரிக்கு பக்கத்தில் இந்த வடுவூர் கோதண்டராமர் கோவிலும் அமைஞ்சிருக்கு. நீங்களும் ஒரு முறை இந்த கோவிலுக்கு சென்று ராமரோட அருளையும் அவரோட அழகையும் கண்டுட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சிவகலை விழாக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஐடியையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதேமாரி சுவாரஸ்யமான பல வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி.